எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து விளாக்லாம் எதுவுமே எடுக்க போகல. மழைலாம் வந்து நின்றுச்சு. நம்ம வந்து வீட்டிலேயே வந்து குக் பண்ண போகிறோம். இன்றைக்கி நீங்கள் என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா, முயலை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முயல் சுக்கா தான் வந்து செய்ய போகிறோம். ஆல்ரெடியே வந்து கடையெல்லாம் போய் கிடைக்கல, தேடி கண்டுபிடிச்சி வாங்கின்னு வந்தோம். அங்கேயே வாங்கி க்ளீன்லாம் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. ஸோ டேரெக்டாக இப்போ வந்து குக்கிங் பண்ணிடலாம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். கடாயை வச்சிடலாம். எண்ணெய், வெங்காயம், அரைச்ச இஞ்சி பூண்டு, தக்காளி, மிளகாய்த்தூள், கறி மசாலா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முயல் கறியை வந்து சேர்த்திடலாம். கறி வந்து மசாலாவோட நல்லா வந்து 2 நிமிஷம் கிளறியாச்சு. இப்போ என்னன்னா, கறி வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ தான் நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்த போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கறியை போட்டதுக்கு அப்புறம் வந்து மஞ்சத்தூள் போடுங்க. தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கோங்க.
கடைசியாக கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். எதுவுமே சேர்த்தாம சுக்கா மட்டும் டேஸ்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து முயல் கறி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குன்னாங்க. அது உண்மைதான் போல். ரொம்ப நேரம் நாங்கள் வந்து வேக வச்சோம். பரவாயில்ல, இப்போ ஒரு 1 ஹவருக்கு மேலே வந்து நாங்கள் வந்து மூடி போட்டு வேக வச்சதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா முயல் கறி வந்து ஹார்டாக தான் இருக்குது. டேஸ்ட் வைஸ் வந்து நல்லாயிருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக சிக்கன் இருக்கும் பாருங்க, அந்த மாரி தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ரொம்ப முத்தன முயலாக கொடுத்துட்டான் போல். ஸோ அப்படி தான் இருக்குது. இது கூட தோசையோ சப்பாத்தியோ இல்லை வந்து பரோட்டாவோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோயேன், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டுக்கு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிபொலியாக வந்திருக்கு. ஸோ நான் போட்ட வந்து இன்க்ரீடியன்ட்லாம் பார்த்துருப்பீங்க. இந்தந்த நேரத்தில் எந்தெந்த இன்க்ரீடியன்ட் சேர்த்த முடியுமோ நீங்கள் வீடியோ பார்த்தா தெரியும், அந்தந்த இடத்துல வந்து சேர்த்துங்க. அப்போ தான் வந்து சூப்பராக வரும் டிஷ்ஷு. ஓகே கைஸ், முயல் கறி சம்பவம் சிறப்பாக முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.